அப்பா, விஷயம் என்னன்னு சொல்லாம அந்த நம்பூதிரி வாய்க்கு வந்ததெல்லாம் அளந்து விட்டுருக்கான். நீங்களும் அந்த ஆளு சொன்னதை நினைச்சு இவ்வளவு சீரியஸா யோசிச்சுட்டு இருக்கீங்களே. கௌரி அம்மன் கொடுத்தா நமக்கு தான் முதல்ல கொடுக்கும், அடிச்சாலும் முதல்ல அதோட பாதிப்பு நமக்கு தான் சொன்னா என்னப்பா அர்த்தம்? கோவில் கூட கட்டினது நம்மளுடைய முன்னோர்கள். இப்ப தர்மகர்த்தா நீங்க தான். கோவிலுக்காக நீங்க எவ்வளவு கொடுத்துருக்கீங்க. அதனால கௌரி அம்மா நம்மளை எதுக்காக அழிக்கணும்? ஏதாவது குத்தங்குறை இருந்தா அதை நேரடியா சொல்லணும். ஏதாவது பரிகாரம் இருந்தா அதை நாம பண்ணிட போறோம். அவர் வீட்டுக்கு வந்தப்போ இதே மாதிரிதான் அன்னைக்கு நம்மளை ரொம்ப குழப்பி விட்டாரு. இன்னைக்கும் அதே மாதிரி நம்மளை குழப்பி விட்டுட்டு போறாரு. அதனால அவர் சொல்றதெல்லாம் பெருசா எடுத்துக்காதீங்கப்பா. அப்பா, அந்த ஆளு ஏதோ பைத்தியம் மாதிரி உளறிக்கிட்டு இருக்காருப்பா. அவர் கோவில் கும்பாபிஷேகத்துக்கு நாள் குறிக்க கூப்பிட்டதும் தப்பு, அதோட வீட்டுக்கு கூப்பிட்டது பெரிய தப்பு. நம்ம கிட்ட காசை பறிக்கிறதுக்காக இந்த மாதிரி ஏதாவது சொல்லி பயமுறுத்துறாருன்னு நினைக்கிறேன்.
டேய், கொஞ்சம் பேசாம வண்டி ஓட்டுறியா? ஊர்லயே பெரிய ஞானின்னு சொல்லி நான் சொல்லியும் கேட்காம உன் அம்மாவும் நீயும் அவரை வீட்டுக்கு வர வச்சீங்க. இப்ப நீயே அந்த ஆளை பத்தி தப்பா பேசிட்டு இருக்க. என்ன மட்டும் தனியா கூட்டிட்டு போய் நம்ம ஜமீனை குறிப்பிட்டு பேசியிருக்காருன்னா ஏதோ சீரியஸான விஷயத்தை பத்தி தான் சொல்றாருன்னு தோணுது. நாம ஏதோ பெரிய வம்புல மாட்டிக்க போறோம்னு நினைக்கிறேன்.
துர்காவை கல்லை கட்டி குளத்துல தூக்கி போட்டோம். சோழி போட்டதுல அந்த உண்மை அவருக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஆஹா,
இல்ல ஒருவேளை அதை பத்தி துர்கா அவர்கிட்ட சொல்லியிருக்கணும். அதனாலதான் அந்த ஆளு நம்மள பயமுறுத்துறாருன்னு நினைக்கிறேன். அப்ப என்ன ஆதாரம் இருக்கு? நம்ம யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லப்பா.
இது துர்கா விஷயம் இல்லடா, வேற ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன்.
வேற பிரச்சனையா? அப்படின்னா?
ஒன்னு ரெண்டுன்னா இதுதான்னு சொல்ல முடியும். ஆனா நாம தான் பாவங்களை கணக்கில்லாம பண்ணிருக்கோமே. ஆனா நாம பண்ணதுல ஏதோ ஒண்ணு அந்த நம்பூதிரிக்கு தெரிஞ்சிருக்கு. அத மனசுல வச்சுக்கிட்டு நம்ம கிட்ட சொல்லாம மறைக்கிறாரு. என்ன நடந்தாலும் சரி, ஊர்ல நம்ம ஜமீனுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. அதுக்கு எந்த பங்கமும் வந்துடாம பாத்துக்கணும். ஏன்னா ஜமீன்கிற ஒத்த பேரும் அதுக்கு இருக்கிற கௌரவமும் தான் நம்மளை இவ்வளவு தூரம் காப்பாத்திட்டு இருக்கு.
ம்.